அனைத்து தொழுகைகளிலும் அதிக சுவனமானது எது தெரியுமா? அது ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் இரு சுன்னா தொழுகைக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்க, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன் இரு ரக்அத் தொழுகை இந்த உலகமும் அதில் உள்ள அனைத்தும் விட சிறந்தது. இந்த இரண்டு ரக்அத் தொழுகைக நம்மை மனதிற்கும் உடலுக்கும் ஒரு நல்லதாய் தொடக்கம் தருகிறது. நாளைய முழுக்க நெஞ்சத்தில சாந்தி ஏற்படுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க பயணத்திலும் சூடித தவற விடல. இது ஒரு முஅக்கதா சுன்னா, தவற விடக்கூடாத அற்புத வழி. இந்த சின்ன தொழுகை மூலம் நாம் அல்லாஹ்விடம் அணுக்கமாயிருப்போம். அந்த இரண்டு ரக்க தொழுகை நம்முடைய மனதையும் நாளையும் மாற்றும். முன் இரண்டு சுன்னா உலகத்தையே விட மேலான அதிசயம். வாழ்க்கை வேகமாக ஓடிக்கிட்டு போகிறது. ஆனா அந்த ஓட்டத்தில் நம்மை நிலைத்திருக்க வைக்கும் சக்தி ஃபஜ்ர் சுன்னா தொழுகை இருக்கிறது. இன்னும் மறக்காமல் அந்த இரண்டு ரக்கத்தை தொழுங்க.